இந்த பொம்மையை வச்சு விளையாடி கொண்டிருக்கும் போது அந்த குழந்தை பசிக்கிறது அம்மா என்ன பண்ணாங்க எடுத்து தன் மடியில வச்சு அதுக்கு பால் கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க இந்த குழந்தை பால் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு கையில பொம்மை பிடிச்சிருக்கு அந்த பொம்மை அப்படியே லேச கீழே விழுந்துருச்சு இந்த குழந்தை கையில தேடுது பொம்மைய உடனே அம்மா என்ன பண்ணுவாங்க எடுத்து கொடுப்பாங்க ஒரு முறை ஒரு ஒரு வாய்ப்பு இன்னொரு வாய்ப்பு பாத்தீங்கன்னா தான் பால் தருகிற அப்படியே கொஞ்சம் குனிஞ்சு கொடுப்பாங்க பொம்மை கைக்கு தொடும் இந்த குழந்தை என்னச்சு தானே எடுத்துதான் நினைச்சுக்கும் அம்மா குனிஞ்சு காட்டி தான் எடுத்து தெரியாது நாம் பல பொருளை தேடுகிற பொழுது இறைவன் தாயாக இருந்து வளைந்து கொடுப்பதனால தான் நமக்கு எல்லாம் கிடைக்குது ஆனா நாம நினைக்கிறோம் நான் தேடுறதுனால கிடைக்குது இல்ல அவன் வளைஞ்சு கொடுக்கறான் ஏன் இவன் அந்த பொருளை தேடுவதில் பால் சாப்பிட உற்று குழந்தை ஆனா தாய்க்கு என்ன முக்கியம் பால் சாப்பிடுதான் முக்கியம் அதனால என்ன பண்ணுகிறான் அந்த தாய் அப்படியே தன் உடம்பை வளைச்சு கொடுத்த உடனே அந்த பொம்மையை அதை எடுத்து வச்சு மகிழ்ச்சி அடைகிறது அப்ப இந்த குழந்தையின் மகிழ்ச்சியில தாய் மகிழ்வது போல உயிர்களாகிய நாம் எதையோ தேடிக்கொண்டு ஓடுகிறோம் அப்படி ஓடுகிற ஓட்டத்துல அவன் தாயா நின்று வளைந்து தான் நாம் பல இலக்குகளை பெறுகிறோம் பெருகிற நாம் என்ன நினைக்கிறோம் சாதிச்சுட்டேன் நான் பிடிச்சிட்டேன் அப்ப சாமி பாக்குற சிரிக்கிறார் ஏன் அந்த குழந்தைக்கு எப்படி பொம்மை எடுத்துன்னு நான் புடிச்சிட்டேன்னு ஒரு சிரிப்பு இருக்குமோ அது மாதிரி நாமளும் சிரிக்கிறோம் நம்ம தாய் சிரிப்பது போல அவனும் சிரிக்கிறான் ஆனா இது அவன் உதவியால் என்பதை குழந்தையும் நினைப்பதில்லை நாமும் நினைப்பதில்லை